maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுருமை கும்பராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன். இந்த ஜூலை மாதம் எப்படிப்பட்ட மாதம்? வருடம் ஆரம்பித்து 6 மாதம் ஓடிவிட்டது, பாதி மாதம் வருஷம், அடுத்தது பாதியில் நம்ம இருக்கோம். சரி, இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நம்ம கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், இதெல்லாம் பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உங்களோட சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்தில் 4, 9 குடைய அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி அமைச்சு சூப்பராக சஞ்சாரம் பண்ணுறார். 4 குடையவன் 4லே இருக்கிறான். அப்போ என்ன அர்த்தம்? சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அருள் பண்ணுறார். ஸோ அவரே உங்களுக்கு பாக்யாதிபதி. ஸோ அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளிநாடு அல்லது வெளியூர் செல்லக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு அபிவிருத்தி கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த நேரத்தில் மனசில் ஒரு பொழுதுபோக்கு அம்சங்களுக்கெல்லாம் உங்களுக்கு இடம் கிடைக்கும். அதாவது இசை, இயல், நாட்டியம், இந்த மாதிரி ஏதாவது நாடகம், இதெல்லாம் உங்களுக்கு போய் பார்த்துட்டு வரணும், சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எண்ணம் இருக்கும். விருந்து, கேளிக்கைகள் இதிலெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். ஒரு டிவி பழுதாயிடுத்து, சரி இந்த பழுதான டிவியை போட்டு நல்ல டிவியாக வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து வெற்றிகரமாக ஒரு சந்தோஷத்தை நீங்கள் சந்தோஷமாக அனுபவிப்பீர்கள். 26/7/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்துல குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை பரிபூர்ணமாக கொடுக்க போகிறார். ஏன்னா 5ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். அப்போ இந்த சுக்கிர பகவான் அங்கே வந்தவுடனே உங்களுக்கு குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. குழந்தைகளின் மூலம் உங்களுக்கு சில மனதில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிலவும். குழந்தைகளுக்காக சில வேலைகளை செய்வீங்க, அது அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதேமாரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக பஞ்சமஸ்தானத்தில் களத்திராதிபதி சூரியன் மற்றும் 2, 11 கூடிய அதிபதி குரு பகவான். அந்த குரு இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் அதே சமயம் சூரியன் இருக்கிறது ஓரளவுக்கு சிவராஜ யோகம் உண்டு, டிகிரி வயசில் கொஞ்சம் ஓரளவுக்கு உண்டு அப்படின்னாலும் 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா இவர் தான் களத்திராதிபதி அப்படிங்கிறதுனால உங்களோட உடல் ஆரோக்கியம், மற்றபடி வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம், இதிலெல்லாம் கொஞ்சம் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. இருந்தாலும் வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். 2, 11 கூடிய அதிபதி குரு. எப்போவுமே குரு உங்களுக்கு ரொம்ப ஃபேவர். குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே. அதான் இந்த கும்பராசிக்காரர்கள் உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு ரகசியமே இதுதான். என்னென்னா, ரெண்டு குருமார்கள், அதாவது அசுரகுரு, தேவகுரு. தேவகுரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 11, 2 11ன்னா என்ன அர்த்தம்? தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, லாபாதிபதி. அதே சமயம் சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகாதிபதி, பாக்யாதிபதி. ஸோ சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அசுரகுருவும் தனவரவினை லாபமாக்க மாற்றி ஒரு அற்புதமான ஒரு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தேவகுருவும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனாலே உங்களுக்கு பெரிய பாக்கியங்கள் உண்டு. ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். குரு பகவான் ரொம்ப அற்புதம். எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். தனவரவு தாராளமாக வரும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாமே ஒரு சிறப்பான சூழ்நிலை. நீங்கள் எதிர்பார்க்காத சில அற்புதமான காரியங்கள்லாம் சூப்பராக நிறைவேறும். இருந்தாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஐந்தாம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாருனாலே ஒரு வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, கண்டிப்பாக லாபம் வரும். எப்போ ஒரு 11ஆம் இடத்தை குரு வந்து சுபமாக பார்க்குறாரோ கண்டிப்பாக லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக உங்கள் ஜென்மராசியே பார்க்குறார், அற்புதமான ஒரு முன்னேற்றம், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். சரியா? அடுத்தபடியாக 17/7/2025 முதல் இந்த சூரிய பகவான் பகிர்வுண ரோகஸ்தானத்துக்கு வந்துடுறார். சூப்பரான மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், திருப்பங்கள். ஏன் அப்படின்னா இந்த சூரிய பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். என்ன இந்த உங்களுக்கு அந்த களத்திராதிபதி ஆறாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா உபஜயஸ்தானங்கள் அதுவும் ஒன்று. அந்த 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் சூரிய பகவான் இருந்தாலே விசேஷம். ஆறாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்கிற சில காரியங்கள் எதிர்பாராத விதத்தில் அருமையாக நிறைவேறும். அடுத்தபடியாக பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல 5, 8 குடைய அதிபதி புதன். ஆறாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையான வேலை பளு இருக்கும். அதேமாரி கொஞ்சம் யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். அறிவுத்திறனை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு இருக்கிறதுனால கொஞ்சம் நேர நேரத்துக்கு டயத்துக்கு சாப்பிட முடியாதுங்கிறதுனால அதெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி தொழில் வியாபாரம் பரவாயில்லைங்க. என்ன 17/7/2025 முதல் வக்ரகதியில் பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துடுவார். பஞ்சமஸ்தானத்தில் அவரோட ஆட்சி வீடு. அதனால் அஞ்சாம் இடத்துக்கு வந்து வக்ரகதியில் வந்தால் கூட உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாம் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். மற்றபடி இந்த கூட்டு தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாங்கிறதுனால அவெல்லாம் கொஞ்சம் கூட்டாளிகளை அனுசரித்து போகிறது, அதாவது பங்குதாரர்களை அனுசரித்து போகிறது நல்லது. கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அதேமாரி எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரலாம். அடுத்தபடி ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் 3, 10 குடையாதிபதி செவ்வாய். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமாரான பலன்கள் தான். அப்படின்னாலும் கேதுவும் அங்கே இருக்கிறதுனால கண்டிப்பாக குழப்பத்துக்கு மேலே குழப்பம் வரும். வாழ்க்கை தன்னோட உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதுவும் இளைய உடன் பிறப்புகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஜீவனாதிபதி அப்படிங்கிறதுனால ஜீவனம் தடைபடலாம். அதாவது உத்தியோகத்தில் இடமாற்றம், இல்லைன்னா வேறு விருப்ப ஓய்வு, இந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உஷ்ணம் அதிகமாகும். உஷ்ணம் அதிகமாகும் போது நம்ம எதையாவது ஒன்று பேசுகிற மாதிரி இருக்கும். அப்போ உத்தியோகம் கூட கையை விட்டு போயிடும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி கேது சில ஞானங்களை கொடுப்பார். அதனால் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு விஷயத்துலையும் சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாக்கி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடி 29/7/2025 முதல் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு அஷ்டம ராசிக்கு வந்துடுவார். அஷ்டம கேது விட்டு விலகிறது பரவாயில்லை, ஆனால் 8ஆம் இடம்ங்கிறது சுமாரான இடம்தான். ஸோ மேற்சொன்ன பலன்களை எல்லாமே கவனமாக இருக்கணும் நீங்கள், புரியுதா? ஒவ்வொரு விஷயத்துலையும் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லதுங்க. அடுத்தபடி ஜென்மஸ்தானத்தில் ராகு, ஜென்மஸ்தானத்தில் ராகு இருந்தாலே கொஞ்சம் டென்ஷன் இருக்கும் மனசில். இவ்வளோ நாளாக உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருந்து 29 மார்ச்சில் தான் ரிலீஸ் ஆனார். அபாடா நினைக்கிறதுக்குள்ளே மறுபடியும் ராகு வந்து உட்காந்துட்டார். ஆனால் இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, ராகு உங்கள் ஜென்மராசியில் இருந்தால் கூட குருவோட 9ஆம் பார்வை வாங்குறதுனால அப்படியே அமைதியாக செயல்படுறார். அதனால் உங்களுக்கு பிரம்மாண்டமான எண்ணங்கள் யோக காரணங்களால் கண்டிப்பாக கிடைக்குங்க. மற்றபடி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டமெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மற்றபடி தந்தையார் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் விலை உயர்ந்த பொருளை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உண்டு. வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக அந்த குழந்தைகளுக்கு இல்லைன்னா ஒரு உத்தியோகம் பார்க்குறவாளுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தபடியாக தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற 2ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவான் 2ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன்கள் அப்படின்னாலும் ஜென்மராசியை விட 2ஆம் இடம் பரவாயில்லை. ஏன்னா பாத சனியாக தான் இருக்கார். ஸோ இந்த வயதானவர்கள்லாம் பாதத்தை கொஞ்சம் முறைப்படி பராமரிக்கிறது நல்லதுங்க. மற்றபடி சில பேருக்கு இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். சில பேருக்கு வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த உத்தியோகத்தில் இல்லைன்னா தொழில் வியாபாரத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் தனவரவு ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதை பொறுமையாக ஹேண்டில் பண்ணி எப்படி எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ரொம்ப நல்லது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக முடிவெடுத்துக்கணும். இருந்தாலும் 13/7/2025 முதல் இந்த ராசிநாதன் சனீஸ்வர பகவான் கொஞ்சம் வக்ரகதி அடைகிறது பரவாயில்லை. ஓரளவுக்கு உங்களுக்கு சில முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரியா? சரி, மாதம் முழுவதும் பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. ஏன்னா நீங்கள் கும்பராசிக்காரர் என்றைக்குமே ராஜா தான், ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அதே சமயம் உழைக்கணும், நல்ல பெரிய லெவலில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள். அதனால் உங்களுக்கு ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக அப்படின்னு ஒரு 108 தடவை சொல்லுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானிற்கு சனிக்கிழமைகளில் எல் தீபமேற்றி ஒரு அர்ச்சனை பண்ணி சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய் வித்மகே கட்கஹஸ்தாய் திமிகே தன்னோ மந்த பிரச்சோத்யாத் 11 தடவை சொல்லிட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.